சிவபெருமானுக்கு 64 வடிவங்கள் உள்ளன. அவற்றுள் 25 வடிவங்கள் சிறப்பான வழிபாட்டுக்கு உரியவை. சிவபெருமானுக்கும் உமையம்மைக்கும் இடையில் கந்தன் இருக்கும் மூர்த்தத்தை சோமாஸ்கந்த மூர்த்தம் என்பர். ச உமா ஸ்கந்தன், அதாவது உமையோடும் கந்தனோடும் உறையும் வடிவமே சோமாஸ்கந்த மூர்த்தமாகும். மேலே சொன்ன சச்சித் ஆனந்த நிலையை உணர்த்துவது அம்மூர்த்தம். பெரிய பெரிய சிவாலயங்களில் சோமாஸ்கந்த மூர்த்தமே விழா நாட்களில் வீதி உலாவில் எழுந்தருளுவது மரபு. அம்பிகை தனது திருமுலைப்பாலை கந்தனுக்கு இரத்தின கிண்ணத்தில் ஏற்றுக் கொடுத்தாள் என்று நாம் கண்டோம். குமாரன் அப்பாலை பருகும்போது பாலின் சிதறல்கள் பொய்கை நீரில் விழுந்தன. அச்சிதறல்களை பருகிய 6 மீன்கள் முனிக்குமாரர்களின் வடிவத்துக்கு மாறின. சரவணத்தில் மீன்களாக